ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
சூழுமினைக்கள் துன்ப நெடும் பிணி கழிகாமம். சூழுமினைக்கள் துன்ப நெடும் பிணி கழிகாமம். சோரமிதற்கு சிந்தை நினைந்துரு துணையாதே. சோரமிதற்கு சிந்தை நினைந்துரு துணையாதே. ஏழையின் துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ. ஏழையின் துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ. ஏதமகற்றி செம்பத சிந்தனை தருவாயே. ஏதமகற்றி செம்பத சிந்தனை தருவாயே. ஆழி அடைத்து தங்க இலங்கையை எழு நாளே. ஆழி அடைத்து தங்க இலங்கையை எழு நாளே. ஆண்மை செலுத்தி கொண்ட கரும் புயல் மருகோனே. ஆண்மை செலுத்தி கொண்ட கரும் புயல் மருகோனே. வேழமுகற்கு தம்பியனும் திரு முருகோனே. வேழமுகற்கு தம்பியனும் திரு முருகோனே. வேதவனத்து சங்கர தந்தருள் பெருமாளே. வேதவனத்து சங்கர தந்தருள் பெருமாளே. ஏழையின் துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ. வேதமகத்தில் செம்பத சிந்தனை தருவாயே. வேதவனத்தில் சங்கர தந்தருள் பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். சூழும் வினைக்கள் என்று துவங்கும் வேதாரண்ய திருப்புகழில் ஆழி அடைத்து தம் இலங்கையை எழு நாளே ஆண்மை செலுத்தி கொண்ட கரும் புயல் மருகோனே என்கிற வரியிலே ராம ராவண யுத்தம் ஏழு நாட்கள் நடைபெற்றது என குறிப்பிடுகிறார். இது இரவும் பகலும் நடைபெற்றது. ஸ்ரீ மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாட்கள் பகலில் மட்டும் நடந்தது. ராவணனுக்கு இறுதி கடன் செய்ய ராமர் விபீஷணனை பணித்தலோடு ராவண வதைப்படலம் முடிக்கிறார் கம்பர். அன்னதோ என்ன ஈசன் ஐயமும் நானும் நீங்கி தன்ன தோள் இணையை நோக்கி வீடனா தக்கது என்றால் என்னதோ இறந்துளான் மேல் பயிர்த்தல் ஈ இவனுக்கு ஈண்டச் சொன்னது ஓர் விதியினாலே கடன் செய்ய துணிதி என்றான். இதன் பிறகு விபீஷணர் புஷ்பக விமானம் கொண்டு வர அனைவரும் அயோத்திக்கு புறப்படுவதாக கம்பர் பாடுகிறார். ராவண வதத்திற்கு பிறகு வால்மீகி கூறுவதை பார்ப்போம். விபீஷணனை கூப்பிட்டு ராவணனுக்கு காரியங்கள் செய்ய சொல்ல விபீஷணர் மறுக்கிறார். ஒருவன் இறந்து விட்டால் அவன் செய்த தீமைகளும் அழிந்து விடுகின்றன. எல்லோருக்கும் நன்மை செய்ய நான் நினைத்தேன். ராவணன் அவனுக்கு அதை செய்ய விடாமல் மரணம் வரை தடுத்தான். இப்பொழுது தடுக்க முடியாதல்லவா? அவனுக்கு அந்திம கிரியை எனும் நல்லதை செய் என்கிறார். நீ செய்யாவிட்டால் நானே செய்கிறேன். நீ எனக்கு சகோதரன் என்றால் ராவணனும் எனக்கு சகோதரன் தானே என்று சொல்ல விபீஷணர் காரியங்களை செய்கிறார். இது நடந்தது சித்திரை மாதம் வளர்பிறை பிரதமை திதியில். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எந்த ஒரு ஜீவாத்மாவும் வேண்டாமலேயே பரமாத்மா தானே வந்து நல்லது செய்வார் என்பதை உணர வேண்டும். மறுநாள் வானரர்கள் சமுத்திர தீர்த்தம் கொண்டு வர சேத்துக்கரையிலே செய்தது போலவே விபீஷணனுக்கு லக்ஷ்மணன் மூலம் பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். அனுமனை ராமர் அசோகவனம் அனுப்ப ராமர் நலமாக இருக்கிறார் என துவங்கி விஷயங்களை ஹனுமார் சீதையிடம் சொல்லுகிறார். சீதை மகிழ்ச்சியால் வாய் பேச முடியாமல் தவிக்கிறாள். ஹனுமார் ஏன் என்று கேட்க, எல்லாவற்றிற்கும் காரணம் நீதானே, உனக்கு என்ன கைமாறு செய்வேன் என்கிறாள். எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கள் தாயே என்கிறார் ஹனுமார். என்ன வர வேண்டும் என்று கேள், அது தர்மத்திற்கு உட்பட்டிருந்தால் தருகிறேன் என்றாள் சீதை. தசரதன் கைகேயை கேட்டதும் வரம் தருகிறேன் என்றது போல அதர்மத்திற்கு துணை போகக்கூடாது என்பதால் இப்படி தாயார் கூறினாளாம். ஹனுமார், நீங்கள் இந்த அசோகவனத்தில் இருந்த பத்து மாதங்களில் இந்த அரக்கிகள் உங்களை எப்படியெல்லாம் துன்புறுத்தினார்கள், அவர்களை நான் துன்புறுத்தி கொல்ல வேண்டும், அந்த வரம் மட்டும் கொடுங்கள் என்றாராம். இவர்கள் ராவணனின் பணியாட்கள், மன்னன் சொன்னதை இவர்கள் செய்ய வேண்டும், இவர்களை ஏன் தண்டிக்க வேண்டும்? முன்பு தோளில் ஏறிக்கொள்ளுங்கள் என்ற பொழுது சொன்னது போல உன் குரங்கு புத்தியை மீண்டும் காண்பிக்கிறாயே என்றாளாம். நீ ஒரு வியாக்கரண பண்டிதன், இப்படி குரங்கு புத்தி உனக்கு வரலாமா என்று ஒரு கதையை சொல்கிறேன் கேள் என்றாள். காட்டில் வேடன் ஒருவன் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு புலி துரத்த இவன் ஒரு மரத்தின் மேல் ஏறிக்கொண்டான். அப்பொழுது மரத்தின் மேலே ஒரு கரடி இருந்தது. அவன் பயந்தான். கரடி சொன்னது, என் மரத்தை தேடி வந்து விட்டாய், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்றது. இரவு வந்தது. வேடன் கரடியின் மடியிலே தலை வைத்து படுத்தான். அப்பொழுது புலி கரடியிடம் அவனை தள்ளிவிடு என்றதற்கு என்னை அடைக்கலம் அடைந்துள்ளான், முடியாது என்றதாம். சிறிது நேரம் கழித்து கரடி வேடன் மடியிலே தலை வைத்து படுத்திருக்கும் பொழுது புலி அதை கீழே தள்ளச் சொல்ல வேடன் தள்ளிவிட்டான். கரடிக்கு பழக்கமான மரமாக இருந்ததால் கிளையை பற்றி தப்பித்து மேலே வந்து விட்டது. வேடன் பயந்தான். கரடி சொன்னதாம், நீ என்னை எத்தனை முறை தள்ளினாலும் உனக்கு தீங்கிழைக்க மாட்டேன் என்றதாம். அதுபோல இந்த அரக்கிகள் எனக்கு அவர்கள் சுபாவத்தால் தீங்கிழைத்திருந்தாலும் தண்டிக்க கூடாது என்றாளாம் கருணையே வடிவான சீதாதேவி. ஹனுமார் மகிழ்ந்து, நீங்கள் ஸ்ரீராமருக்கு ஏற்றவர் என்று நிரூபித்து விட்டீர்கள். உங்கள் கணவர் சரணம் என்று வந்தால் அடைக்கலம் தருவார், நீங்கள் மனைவி சரணம் என்று சொல்லாமலே அடைக்கலம் தருகிறீர்கள் என்றாராம். ராமரை பார்க்க விரும்புகிறேன், அவரை உடனே வரச்சொல் என்கிறாள் சீதை. இதை ராமனிடம் ஹனுமார் சொல்ல ராமர் கண் கலங்குகிறார். ஏனென்றால் சீதையை ஏற்றுக்கொண்டால் உலகம் என்னை பழிக்காமல் சீதையை பழிக்குமே, இவளை ஏற்காமல் மறுத்தாலும் பெரிய பாபம் வந்து சேருமே என்பதாலும் விபீஷணனிடம் சீதை நன்றாக அலங்காரத்தோடு வரச்சொல் என்று சொல்ல சீதையும் அதே போல நீராடி அலங்காரத்தோடு வருகிறாள். ராமர் சீதையை நோக்கி சுடுசொல் பேச நினைக்கிறார். அப்படி சீதை பழைய நிலையில் வந்தால் தன்னால் பேச முடியாது, அழுகிதான் வரும் என்பதால் அலங்காரத்தோடு வரச் சொல்கிறார். திட்ட வேண்டும் என்ற எண்ணம் ராமருக்கு இல்லை. பிரம்மன் முதலாகிய தேவாதி தேவர்களும் சீதை கற்பில் சிறந்தவள் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக ராமர் நடிக்கிறார். சீதையை பார்த்து, ஸ்ரீ ராவணன் வீட்டில் இருந்தாய், உன்னை பார்க்கவே என் கண் கூசுகிறது, எங்கு வேண்டுமானாலும் போய் இருந்து கொள் என்று சொல்ல லக்ஷ்மணனை கூப்பிட்டு அக்னி மூட்டி அதிலே மனம் மொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் நான் ராமனுக்கு விரோதமாக நடக்காதிருந்தால் இந்த அக்னி தேவன் என்னை காக்கட்டும் என்று சொல்லி சீதை இறங்குகிறாள். ராவணன் சீதையை பஞ்சவடியிலிருந்து கொண்டு வரும் பொழுது அங்கே சீதை அக்னி பிரவேசம் செய்து பாதுகாப்பாக இருந்து கொண்டு மாயா சீதையாக ராவணன் கொண்டு வந்தான். மாயா சீதை தான் அசோகவனத்திலே இருந்தாள். தற்பொழுது அந்த அக்னியிலிருந்து உண்மையான சீதையாக வருவாள் என்று தேவர்கள் கோஷமிட்டார்களாம். அக்னி தேவன் மடியில் சீதையை ஏந்தி ராமனிடம் இந்தா உன்னுடைய சீதை என்று சொல்லி சமர்ப்பித்தாராம். ராமர் சொல்கிறார், அவள் தூய்மையானவள் என்று நன்கறிவேன், உலகத்தோர் நிந்திக்க கூடாது என்பதற்காகவும் கற்பின் பெருமையை உலகறியவும் இதை செய்தேன் என்று சொல்லி சீதையை ஏற்று விஸ்வகர்மாவிடம் இலங்கையை அழகாக்கி என் பக்தன் விபீஷணனும் கொடு என்று சொல்லி சீதா தேவியிடம் நீ கடாட்சிக்க வேண்டும் என்று சொல்ல லக்ஷ்மியாகிய சீதை பார்த்தாள். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி என்று பொருள். அதனால் லங்கை ஸ்ரீலங்கையானது என்று சொல்லலாம். விபீஷணன் புஷ்பக விமானம் கொண்டு வந்ததும் ராமன் புஷ்பக விமானத்தில் ஏற தேவர்கள் மலர் மாறி ஒழிந்து வாழ்த்துகிறார்கள். சீதையும் லக்ஷ்மணனும் விமானத்தில் ஏறியதும் விபீஷண சுக்ரீவாதிகள் அயோத்தியில் ஐயன் திருமுடி சூடுதலை காண விரும்பி உரைக்க ராமன் உட்பட யாவரும் மகிழ்ந்து யாவரும் புஷ்பக விமானத்தில் ஏறுகிறார்கள். ராமன் சீதைக்கு இலங்கையின் வீதிகளை காட்டி சேது, வருணன் சரணமடைந்த இடம், பொதியமலை, ஹனுமனை சந்தித்த இடம், கிஷ்கிந்தை ஆகியவற்றை காட்டுகிறார். வானர மகளிரையும் உடனழைத்துச் செல்ல சீதை விரும்ப கிஷ்கிந்தையிலே இறங்கி அனைவரும் புறப்படுகிறார்கள்.
கோதாவரி, தண்டகாரண்யம் முதலியவற்றை செய்திக்கு காட்டி பரத்வாஜ ஆசிரமத்திலே இறங்குகிறார்கள். ராமன் முதலியோர் முனிவரை தொழ ராமனை உபசரிக்கிறார் முனிவர். ராமர் அனுமனை பரதனிடம் அனுப்புகிறார். ராமர் வரவேண்டிய நாள் குறித்து ஜோதிடரை அழைத்து பரதன் அனுப்புகிறான். ராமன் வராமையால் பரதன் அவலமுற்று பலவாறு சிந்தித்து உயிர் துறக்க கருதிய பரதன் தூதரை அனுப்பி சத்ருக்கனை அழைக்கிறான். தொழுதினர் தம்பியிடம் பரதன் வரம் வேண்டுகிறான். என்னது ஆகும் கொல்லவரம் என்றியேல் சொன்ன நாளில் ராகவன் தோன்றிலன் மின்னு தீயிடை யான் இனி வீடுமென் மன்னனாதி என் சொல்லை மறாது என்றான். சத்ருகணனுக்கு பரதன் சமாதானம் கூறி எரி அமைக்குமாறு பணிக்க செய்தி அறிந்து கோசலை விரைந்து ஓடி வந்து கோசலை பரதனை தீயிலே விழாதபடி பற்றி கொண்டு தடுத்து கூறுகிறாள். கோசலையின் உரையை பரதன் மறுத்து உரைக்கும் பொழுது அனுமன் அங்கே தோன்றுகிறார். ராமனது வருகையை உரைத்து அனுமன் எரியை அணைத்து அனுமார் ராமரது மோதிரத்தை அடையாளம் காட்ட அங்குள்ளோர் அனைவரும் மகிழ்கிறார்கள். பரதன் அனுமனை பாராட்டி நீ யார் என்று கேட்க அனுமன் தன் வரலாற்றை உரைத்து பெரிய வடிவையும் காட்டுகிறார். வடிவு கண்டோர் அஞ்ச பெருவடிவை சுருக்குமாறு பரதன் வேண்ட அனுமான் சுருக்கிக் கொள்ளுகிறார். அனுமன் விமானத்தில் உள்ளோரை பரதனுக்கு சுட்டி காட்ட ராமனை கண்டவர் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்கிறார்கள். ராமன் பரதனை காண்கிறார். புஷ்பக விமான நிலத்தில் இறங்க அடியில் விழுந்து வணங்கிய பரதனை ராமன் அன்புறு தழுவுகிறார். சத்ருகணனையும் ராமன் தழுவி பரத சத்ருகணர்களை துணைவர்களுக்கு அறிமுகப்படுத்தியதும் ராமன் தம்பியரோடு நந்தியம்பதியை அடைந்து சடை நீக்கி நீராடி கோலம் கொள்கிறார். தம்பிமாருடன் ராமன் அயோத்தி புகுந்து பிரம்மன் ஏவலால் மயனமைத்த முடிசூட்டு மண்டபத்தில் அனுமன் புண்ணிய தீர்த்தங்கள் கொண்டு வர வசிஷ்டர் பாலகாண்டத்தில் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் என்றதால் தடைபட்டது போல ஆகக்கூடாது என்பதால் ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் என்றதும் ஸ்ரீ சீதாராமனை ஸ்ரீ ராஜாராமனாக்க இனிது திருமுடி புனைவித்து ஸ்ரீ பட்டாபிராமனாக்கினார். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண் குடை கவிக்க இருவரும் கவரி பெற்ற விரிகடல் உலகம் ஏத்தும் வெண்ணெய்மன் சடையன் வன்மை மரபுலோன் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனிந்தான் மௌலி. வெள்ளியும் பொன்னும் ஒப்பார் விதிமுறை மெய்யின் கொண்ட ஒள்ளிய நாளின் நல்ல ஓரையின் உலகம் மூன்றும் துள்ளின கழிப்ப மௌலி சூடினான் கடலில் வந்த தெள்ளிய திருவும் தெய்வ பூமியும் சேரும் தோளான். பரதனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுகிறார் என்ற ராமகாவியத்தை பூர்த்தி செய்கிறோம். ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம பிரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்ன தீபம் ஆஜானுபாகும் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிசாச்சர விநாசகரம் நமாமி.
வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாசயதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிப்யப் பரம் வியாக்யாந்தம் பரதாதிபிகி பரிவிரதம் ராமம் பஜே சியாமலம் ராமம் பஜே சியாமலம். வைதேகி சகிதம் எனும் தியான ஸ்லோகத்திலே உள்ளபடி கும்பகோணத்திலே இருக்கும் ராமசுவாமி கோவிலிலே இருக்கும் பெருமாள் பட்டாபிஷேக குலத்துடன் வீராசனத்திலே எழுந்தருளியிருக்கிறார். அதாவது இடது திருவடியை மடக்கி வலது திருவடியை நீட்டி அழகாக கம்பீரமாக எழுந்தருளியிருக்கிறார். ஸ்ரீ ஹனுமார் ராமாயணத்தை பாடுவது போல ஒரு கையில் வீணை, இன்னொரு கையில் ராமாயண புத்தகம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அது கேட்டு ராமர் முனிவர்களுக்கு உபதேசம் செய்கிறாராம். அதனால்தான் ஸ்ரீ ராமர் சின்முத்திரையோடு அங்கே காட்சி தருகிறார். அபயஹஸ்தம் அங்கே கிடையாது. பட்டாபிஷேகம் செய்து கொள்பவர் கையில் வில் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த வில்லை லக்ஷ்மணர் ஏந்தி இரண்டு வில்லோடு லக்ஷ்மணன் காட்சியளிக்கிறாராம். அப்படி அயோத்தியில் காட்சியளித்தது போல தட்சிண அயோத்தி என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் பட்டாபிராமனாக எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அவரை அங்கு சென்று தரிசிப்போம் வாரீர். ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். முருகாசரணம். முருகராமார்ப்பணமஸ்து.